Online Angaadi என்கின்ற எங்களோட இந்த யூடியூப் சேனல்ல இ-காமர்ஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வீடியோக்களாக நாங்கள் வெளியிட்டு வருகிறோம். அந்த வரிசையில எங்களுடைய முந்தின வீடியோ ஒரு இ-காமர்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு பிகினர்ஸுக்கு ப்ராடக்ட் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி எங்களுடைய முந்தின வீடியோ நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோல நான் ஏற்கனவே ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், ரெண்டு கேட்டகிரியில உங்களுடைய ப்ராடக்டை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவா விளக்கியிருந்தேன். ஆக்சுவலா இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த நிலை வேற, இன்னைக்கு 2025ல இந்த இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய போட்டி நிறைந்த கிரவுண்டா வந்து மாறி போயிடுச்சு. இன்னைக்கு சிறு சிறு குறு நிறுவனங்கள்ல இருந்து பெரிய பெரிய கார்பரேட் வரைக்கும் ஆன்லைன்ல பிசினஸ் பண்ண வந்துட்டாங்க. அதனால இந்த போட்டி நிறைந்த கிரவுண்ட்ல பிகினர்ஸும் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா சில யுக்திகளை கையாள வேண்டும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியான யுக்திகளை கையாளுவதில் ப்ராடக்ட் செலக்ட் பண்றது மிக முக்கியமான விஷயம். உங்களுடைய ப்ராடக்டை நீங்க எந்த மாதிரியான ப்ராடக்டை செலக்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கிரவுண்ட்ல நீங்க நின்று விளையாட முடியுமா அப்படிங்கிறதையே தீர்மானிக்க முடியும். அதனால இந்த ப்ராடக்ட் செலெக்ஷன்ல நீங்க அதிக கவனம் செலுத்துங்க அப்படின்னு நான் முந்தின வீடியோல சொன்னதே தான் இந்த வீடியோலையும் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் முந்தின வீடியோல ரெண்டு விஷயத்தை பத்தி பேசியிருந்தேன், high demand, low competitive products. அந்த ஹை டிமாண்ட் லோ காம்படிட்டிவ் ப்ராடக்ட்ஸ்ல நீங்க இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை சூஸ் பண்ணுங்க. புதுசு புதுசா இன்னைக்கு மார்க்கெட்ல புதுசு புதுசா தினமும் நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் இறங்கிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி புது விதமான ப்ராடக்ட்ஸை நீங்க வந்து லான்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். 10ஓட 11 என்னைக்கும் இருக்காம, அவரு வாட்டர் பாட்டில விற்கிறாரு, அதனால நானும் வாட்டர் பாட்டில போய் வித்தா எனக்கு அதிகமா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தப்பு. அவர் வாட்டர் பாட்டில விற்கிறதுக்கு அவர் ஏகப்பட்ட எஃபர்ட் அவர் போட்டிருப்பாரு, அவருக்கு ரிவ்யூஸ் நிறைய வந்திருக்கும், அவர் அந்த மந்த்லி சேல்ஸ் ரீச் ஆகுறதுக்கு அவர் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாரு. அது அவர் நிறைய கஷ்டப்பட்டு அவர் அந்த சேல்ஸை ரீச் ஆக்கி கொண்டு வந்திருப்பாரு. நாமளும் போய் அவருக்கு இவ்வளவு சேல்ஸ் ஆகுத அப்படிங்கிறதுனால நாமளும் அதே வாட்டர் பாட்டில வித்தா நமக்கும் சேல்ஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய தப்பு. ஸோ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா 10ஓட 11 இல்லாம புது விதமான ப்ராடக்ட்ஸை நம்ம இறக்கணும் மார்க்கெட்ல. அது இல்லாம யூஎஸ்பின்னு சொல்லுவாங்க, யூனிக் செல்லிங் பாயிண்ட். உங்களுடைய ப்ராடக்ட்ல வந்து ஏதாவது தனித்தன்மை இருக்கணும். அவர் விற்கிற அதே ப்ராடக்ட்ல என்னுடைய ப்ராடக்ட் அடிஷ்னலா இந்த ஃபீச்சர் இருக்கு, அடிஷ்னலா என் ப்ராடக்ட்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நீங்க உங்களுடைய தனித்தன்மையை சொல்லி நீங்க விற்கிறீங்க அப்படின்னா இந்த மார்க்கெட்ல நீங்க வந்து நிலைச்சு நிக்கலாம். இது மாதிரியான Innovative products, unique products. அது அல்லாம இன்னைக்கு இந்த வீடியோல நான் சொல்ல போறது என்ன அப்படின்னா ட்ரெடிஷனல் ப்ராடக்ட்ஸ், பாரம்பரிய பொருட்கள்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய பொருட்கள் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பொருள் வந்து பிரசித்தி பெற்றிருக்கும். அந்த மாதிரியான பொருட்களை நீங்க வந்து இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல நீங்க லான்ச் பண்ணி நீங்க சேல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருட்கள் அதிகமா இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க திருநெல்வேலி அல்வா, பத்தமடை பாய், கல்லிடைக்குறிச்சி அப்பளம், நாகர்கோவில் நேந்திரங்காய் சிப்ஸ், சேலம் எவர் சில்வர் பாத்திரம், ஈரோடு மஞ்சள், இப்படின்னு நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். கோவில்பட்டி கடலை மிட்டாய், இப்படி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸை வந்து நீங்க அடுக்கிக்கிட்டே போகலாம். இது மாதிரியான ப்ராடக்ட்ஸை அந்தந்த ஊர்கள்ல வந்து அவங்க அவங்க தயார் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து மொத்தமா வாங்கி நீங்க சின்ன சின்னதா பேக் பண்ணி நீங்க ரீட்டைல்ல ஆன்லைன் மார்க்கெட்ல சேல் பண்ணலாம். அது இல்லாம இன்னைக்கு ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றவங்க யார் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னா 2K kids தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன் 2K kids தான் ஆன்லைன்ல அதிகமா ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எந்த மாதிரியான பொருட்களை விரும்புறாங்க அப்படின்னா சஸ்டைனபிள் ப்ராடக்ட்ஸ், அதாவது இயற்கையான பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட உற்பத்தி செய்யப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு பாருங்க. நீங்க சணல் ஜூட் பேக்ஸ், இந்த சணல் பனை ஓலை, இது இல்லாம மூங்கில் பேம்பு ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி இயற்கையான பொருட்களிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ப்ராடக்ட்ஸை வந்து அதிகமா விரும்புறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்ல விதவிதமா நீங்க நமக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸுக்கும் சஸ்டைனபிள் பொருட்கள்ல இருந்து தயார் செய்யப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு கிடைக்குது. அது மாதிரியான ப்ராடக்ட்ஸை நீங்க சூஸ் பண்ணி நீங்க இ-காமர்ஸ் மார்க்கெட் பிளேஸ்ல லான்ச் பண்ணீங்கன்னா உங்களுடைய இ-காமர்ஸ் பிசினஸை நீங்க சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணலாம். இது மாதிரியான ப்ராடக்ட் செலெக்ஷன்ல நீங்க அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது இல்லாம ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ், உங்களுக்கு அருகாமையில யாராவது சின்ன சின்ன கைவினை பொருட்கள் தயார் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான உற்பத்தி அவங்க யார் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி அது மாதிரியான பொருட்களை நீங்க லான்ச் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய இ-காமர்ஸ் பிசினஸை வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணலாம். இது மாதிரி ப்ராடக்ட் செலெக்ஷன்ல ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இந்த எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை நீங்க யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை நம்ம லான்ச் பண்ணா நமக்கு அதிகமா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு ப்ராடக்ட் செலெக்ஷனை பத்தி நீங்க அதிகமா நீங்க வந்து கம்ப்ளீட் டீடைல்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புறீங்க அப்படின்னா Online Angaadi என்கின்ற எங்களுடைய நிறுவனம் இதற்காகவே ஒரு 10 டேஸ் கோர்ஸ், ஒரு 10 டேஸ் கிளாஸ் நடத்துது. டெய்லி Half an hour to 45 minutes உங்களுக்கு டெய்லி அந்த கிளாஸ் இருக்கும். இதுல ஒரு 10 டேஸ்ல ப்ராடக்ட் செலெக்ஷனை பத்தி கம்ப்ளீட் ப்ராசஸையும் நாங்கள் சொல்லித்தரோம். Online Angaadi என்கின்ற எங்களுடைய இந்த நிறுவனம் வெறுமனே ஒரு யூடியூப் சேனலுக்காக நாங்கள் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் அல்ல. யூடியூப்ல வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கணும், எங்களுக்கு 4000 வியூஸ் போகணும், யூடியூப்ல இருந்து பணம் வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் அல்ல இது. இந்த Online Angaadi என்கின்ற எங்களுடைய நிறுவனம் ஒரு பிசினஸ் கன்சல்டன்சி. அதுவும் குறிப்பா இ காமர்ஸ் பண்ணக்கூடிய, இ காமர்ஸ்க்கு வரக்கூடிய பிகினர்ஸ்க்கு வந்து இ காமர்ஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கைட் பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ் கன்சல்டன்சி தான் Online Angaadi. ஸோ உங்களுக்கு இ காமர்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் டோட்டல் ப்ராசஸையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தர தயாரா இருக்கிறோம். எங்களுடைய சர்வீஸ் தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் டீடைல்ஸோட உங்களை நாங்க திரும்ப காண்டாக்ட் பண்றோம். இ காமர்ஸ் அப்படிங்கிற இந்த பிளாட்ஃபார்ம்ல நீங்களும் ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பூனரா மாறணும் அப்படின்னா சில பல யுக்திகளை நீங்கள் கையாண்டா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பூனரா ஒவ்வொருத்தரும் மாற முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த Online Angaadi என்கின்ற எங்களுடைய நிறுவனம் இ காமர்ஸுக்கு வரக்கூடிய பிகினர்ஸ்க்கு எல்லாமே நாங்க அவங்கள ஒரு டோட்டல் இ காமர்ஸ் எக்ஸ்பர்ட்டா ஆக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய சர்வீஸ் தேவைப்படுமாயின் நீங்களும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.